தமிழகத்தில் பாஜகவை வளர்ப்பதற்கு ஊன்றுகோல் தேவை என்றும் அதற்கு பொருத்தமானவர்கள் அதிமுக தான் என்று முடிவு செய்து கூட்டணி அமைத்துள்ளதாக அமைச்சர் எ.வ.வேலு தெரிவித்தார்.
இந்த தமிழனுடைய வரலாறு 5300 ஆண்டு காலத்துக்கு முற்பட்டது என்று ஒன்றிய அமைச்சரும் ஒன்றிய அரசாங்கமும் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. ஆனால் தான் சொல்கிறோம், இந்த தமிழ்நாட்டுடைய மண்ணை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேருக்கும், உங்களுக்கும் சேர்த்தான் சொல்கிறேன், அத்தனை பேருக்கும் இன்றைக்கு இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அதே போன்று மொழியை காப்ப வேண்டும். இந்த மொழியை காப்பது என்று இன்றைக்கு நேற்று அல்ல, நீண்ட நாட்களாக ஏறத்தாழ 18ஆம் நூற்றாண்டில் இருந்து மொழி காக்கின்ற ஒரு நிலை தமிழ்நாட்டில் இருந்திருந்தது. அதுவும் குறிப்பாக 20ஆம் நூற்றாண்டில் மொழியை காப்பதற்காக பல்வேறு போராட்டங்கள்லாம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு என்ன ஒன்றிய அரசாங்கம் என்ன சொல்லுகிறது? புதிய கல்விக் கொள்கை என்று சொல்லுகிறார்கள். ஆனால் புதிய கல்விக் கொள்கைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற சிலபஸுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா? தமிழ்நாட்டுடைய சிலபஸை படித்தது தானே அப்துல் கலாம் பெரிய விஞ்ஞானியாக இருந்தார், மயில்சாமி அண்ணாதுரை ஒரு விஞ்ஞானியாக மாறினார். இன்றைக்கு எண்ணற்ற இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறவர்களெல்லாம் பல்வேறு விஞ்ஞானிகள்லாம் உருவாக்குறது தமிழ்நாட்டுடைய சிலபஸ் தானே. மூன்றாவது மொழியாக இந்தியை படிக்க வேண்டும் என்று திணிக்கிறார்கள். அது கூட வந்து எப்படி சொல்வது, ஒன்றிய அரசாங்கத்தின் அலுவலகத்திலெல்லாம் இன்றைக்கு சுற்றறிக்கை இந்தியில் தானே வருகிறது. இன்றைக்கு வடவர் படையெடுப்பு என்ற பெயரில் வடபகுதியில் ஆண்டு கொண்டிருக்கிற பிஜேபி பாரதிய ஜனதா என்கிற ஒரு அரசியல் இயக்கம், திராவிட இயக்கம் நிரம்பியிருக்கிற தமிழ்நாட்டிலே எப்படியாவது தன்னுடைய இயக்கத்தை வளர்ப்பதற்கு அதற்கு ஒரு ஊன்றுகோல் தேவை, அதற்கு பொருத்தமானவர்கள் அதிமுக தான் என்று ஒரு முடிவு செய்து இந்த அதிமுகவை மூலமாக இன்றைக்கு நாங்கள் கூட்டணி அமைக்கிறோம், அதன் மூலமாக ஆட்சியை அமைக்கிறோம் என்ற நிலைப்பாடோடு அவர்கள் வருகிறார்கள். அதற்கு நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் அருமை சகோதரர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரையாகிவிட்டார்கள் என்கிற வருத்தம் எங்களுக்கு ஒரு பக்கத்தில் இருந்தாலும் கூட, அந்த வர இருக்கிற அந்த வட வெள்ளத்தில் இவர் சிக்கி கொண்டார் என்பதை அவர் உணர்கிற காரணத்தினால், எங்கே நாம் இருக்கிறோம் தெரியாமல் போய்விடுமோ, அப்பப்போ நம்ம அடையாளம் காட்டலாமே என்று தன்னை அடையாளம் காட்டிக் கொள்வதற்காகத்தான் இந்த சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கிறாரே ஒழிய, அதில் அவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதால் இந்த தமிழ்நாட்டுக்கோ தமிழ்நாட்டு மக்களுக்கோ எந்தவித பலனும் அளிக்காது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.